வணக்கம். சிற்பி செய்தி. puliyangudi அருகே பரபரப்பு. karadi தாக்கி 3 பெண்கள் படுகாயம். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் karadi தாக்கி 3 பெண்கள் படுகாயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் puliyangudi அருகே மலையடி வாரத்தில் கல்துண்டு ஆறு உள்ளது. அதன் கீழ்ப்புறத்தில் இசக்கி மற்றும் பீர் முகமது ஆகியோருக்கு சொந்தமான எலுமிச்சை தோட்டம் உள்ளது. தோட்டத்தில் எலுமிச்சை காய் பறிப்பதற்காக காலை 10 பேர் சென்றனர். அப்போது திடீரென்று தோட்டத்திலிருந்து வெளியேறிய 2 கரடிகள் அவர்களை துரத்த தொடங்கியது. அப்போது அனைவரும் பதறியடித்து ஓடினர். இருப்பினும் கரடிகள் அவர்களை விடாமல் துரத்தி சென்று கடித்தது. இதில் புளியங்குடியைச் சேர்ந்த ஷேக் என்பவரின் மனைவி சேகம்மாள், காலாடி தெருவைச் சேர்ந்த ராமர் என்பவரின் மனைவி ராமலட்சுமி, puliyangudi காலாடி வடக்கு தெருவைச் சேர்ந்த இசக்கையின் மனைவி அம்பிகா ஆகிய 3 பேருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் 3 பேரும் puliyangudi அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சேகம்மாளுக்கு கழுத்து, தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பலத்த இரத்த காயமடைந்த ராமலட்சுமி, அம்பிகாவுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறை அதிகாரி மகேந்திரன், puliyangudi இன்ஸ்பெக்டர் ஷியாம் சுந்தர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து காயமடைந்தவர்களிடம் விசாரித்து வருகின்றனர். ஏற்கனவே அப்பகுதியில் காட்டெருமைகளின் அட்டகாசம் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். இது பற்றி விவசாயிகள் கூறுகையில்,
puliyangudi விவசாய சங்க தலைவராக நான் இருக்கேன். என் பேர் அப்துல் காதர். விவசாயத்திலிருந்து இது வரைக்கும் எங்களுக்கு இழப்பீடுன்னா எதுவுமே கிடைக்கல. விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாய விளைநிலங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனை, மாடு, பன்னி, karadi விளைநிலங்களை மிக மிக சேதாரப்படுத்திட்டு போகுது. எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆளை பன்னி முட்டி இதாக்கிருச்சு. அவருக்கு குடல் வெளியில் வந்து அவர் வீடு வாசல்லாம் வித்துட்டாரு. அதுக்கு முன்னாடி எங்கள் puliyangudi பகுதியில் முன்னாள் சங்கத் தலைவர் வந்து முட்டி அவர் உயிரே பறி போச்சு.
முன்னாள் சங்க தலைவர் அண்ணன்
அதுக்கு முன்னாடி மாடு முட்டி ஒரு உயிர் பறி போச்சு. இப்படி தொடர்கதையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. உயிருக்கு வந்து எந்த வித உத்தரவாதமும் இல்லை. விவசாயிகள் போயிட்டு வேலை பார்த்துட்டு திரும்புவானா அப்படிங்கக்கூடிய எந்த விதமான இதுவும் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, 3 karadi வந்திருக்கு, 3 வேலை ஆட்களை கடிச்சிருச்சு. இன்னைக்கு அவங்க நிலைமை என்னன்னே தெரியல.
ஒரு மின்வேலி அமைச்சு அவங்க மலை பாதையிலே மின்வேலி அமைச்சு அதை முறையாக பயன்படுத்திருந்தீங்கன்னா வனவளம் எதுவுமே தோப்புக்கோ மக்கள் நடமாடும் பகுதிக்கோ வராது. இது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மின்வேலி அமைச்சாங்க. அது முறையான பராமரிப்பு இல்லை. அகழி தோண்டினாங்க, அதுவும் பராமரிப்பு இல்லாமல் மூடிருச்சு. தண்ணிக்காக தான் எல்லா வனவிலங்கும் கீழே வருது. அது முறையாக தண்ணி மேலே வைக்கிறதுக்கு உண்டான ஒரு இது எந்த ஒரு நடவடிக்கையுமே இதுவரை தமிழக அரசோ வனத்துறையோ இதுவரை செஞ்சதில்லை. ஒரு பொதுவாக ஒரு விவசாயி சோலார் வேலி அமைச்சாங்கன்னா அதில் வந்து நிற்கிறாங்க காசு வாங்குறதுக்கு. வனத்துறை யாரை கட்டு போட்டீங்க, அனுமதி வாங்கி போடணும்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ இதை மாதிரி சம்பவம் எல்லாத்துக்கும் நடந்துச்சுன்னா இவங்க வந்து பார்ப்பாங்களா? அதை இதுவரை எந்த ஒரு சம்பவத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. இல்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பொதுவான இது நிவாரணம் கூட இதுவரை இன்னும் முழுசா போய் சேரல. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பன்னி முட்டி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல தென்காசியில கொண்டு போய் சேர்த்தோம். 9 to 10 லட்ச ரூபா வரை செலவழிச்சிருக்காங்க. இதுவரை அவருக்கு நிவாரணம்னு ஒண்ணுமே வரல. அவர் இருக்க வீடை வித்து இப்போ வாடகை வீட்டுல இருக்காரு. அவர் டெய்லி 600 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போறவரு. ஆளுக்கு ஒரு மைண்ட் சேஞ்ச் ஆயிருச்சு அவருக்கு, தலை இதாகி. ஏன்னா இதுவரை அவருக்கு ஒரு நிவாரணமும் கிடைக்கல. இப்போ அதே மாதிரிதான் இப்போ ஒரு 10,000 ரூபா தர, நீங்க கூட்டத்தை கலைச்சிட்டு போங்க, இப்போ உள்ள பிரச்சனையை சார்ட் அவுட் பண்றதுக்காக தான் இப்போ வந்து நிக்கிறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுக்க உண்டான எந்த முயற்சியுமே தமிழக அரசோ வனத்துறையோ இதுவரை எடுத்ததா தெரியல. இந்த puliyangudi லெமன் மார்க்கெட்டு லெமன் சிட்டின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த லெமனை உருவாக்குற விவசாயிகளுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை.
நாங்கள் டெய்லி வேலைக்கு போனால் தான் சார் சாப்பிட முடியும். எப்போதுமே மாடு எல்லா பொருளும் உள்ளதான் வந்து கிடக்கு. நாங்கள் கத்தி கத்தி எல்லா நாளும் வேலை பார்க்க முடியாது. எங்களை வந்து ஆம்பளை வந்து விட்டுட்டு தான் போவாங்க. எங்களுக்கு ஆம்பளை கிடையாது. நாங்களா தான் காய் பிறக்கி தூக்கும் போது தான் வந்து கூட்டிகிட்டு போவோம். எங்களுக்கு அங்கே எது நடந்தாலுமே பாதுகாப்பு கிடையாது. எப்போ பார்த்தாலும் மாடு வந்துடுது, பன்னி உள்ள லாந்துருது. இப்போ புதுசாக karadi வந்துருச்சு. வாயில்லாத ஜீவனுக்கு 1 லட்சம். லேசாக தொட்டுட்டு வந்தாலும் அந்த கறி தான் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் பிள்ளைகளை தூக்கிட்டு போய் ரேஞ்சர் ஆஃபீஸில் அடி விழுது. இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் என்ன இது பண்ணியிருக்காங்க, பேசி முடிச்சு அனுப்பி விட்டுருது. இங்க வந்தா காடு வாச்சர் வாராரு. இப்போ வருஷ காலமா இது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு உயிர் 4-5 உயிர் போயிருச்சு. 10 நாளையில சமாதானப்படுத்தி அப்படி அப்படி அமைக்கி விட்டுருதாங்க.
தற்போது karadi தாக்கி 3 பெண்கள் காயமடைந்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் karadi தாக்கி படுகாயமடைந்தவர்களின் உறவினர்கள் இழப்பீடு கேட்டு புளியங்குடியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதால் சுமூக முடிவு ஏற்பட்டு வாகனங்கள் இயக்கப்பட்டது. மேலும் வனச்சரக அலுவலர் ஆறுமுகம் கூறுகையில்,
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் puliyangudi வனப்பகுதியில் வந்து காட்டு விலங்குகள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ சமீபத்தில் வந்து இன்னைக்கு காலையில் karadi தாக்கி ஒரு 3 பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இது வனவிலங்குகள் நடமாட்டம் வெளியே வராததுக்கு நம்ம முன்னேற்பாடுகள் செய்கிறதுக்காக நம்ம வந்து கவர்மெண்ட்டு கேட்டு இப்போ நமக்கு ஒரு ஜியோவும் வாங்கிட்டோம். கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிடுச்சு. அகழி வெட்டுறதுக்கும் சூரிய மின்வேலி அமைக்கிறதுக்கும் வனப்பகுதியில் அமைக்கிறதுக்கும் வனவிலங்குகள் வெளியே வராமல் வருவதற்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் முக்கியமாக வந்து எங்கே நடமாட்டம் வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கோ அங்கே நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதும் சரி, இரவு ரோந்து பணி மேற்கொள்றதும் சரி, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம கேட்டிருக்கோம். ஏற்கனவே கொஞ்சம் ஸ்டாஃப்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். இனியும் நமக்கு அதிகமாக வேணும்னு கேட்டிருக்கோம். இரவு ரோந்து பணி அதிகப்படுத்துறதும் பகல் ஏர்லி மார்னிங் அதிகாலை ரோந்து பணி அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம வந்து ஏற்பாடுகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த ஏற்பாடு கொண்டான விஷயங்களை வந்து எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து எடுத்து இவங்களுக்கு வனவிலங்குகளை இவங்களை பொதுமக்களை காப்பாற்றுக்க ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏதாவது இவங்களுக்கு இழப்பீடு வந்தால் கூட உடனே இழப்பீடு தொகையும் எவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுக்க முடியும் அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ எங்கள் டிபார்ட்மெண்ட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி இனிஷியேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இனிஷியேட் பண்ணினால தான் இப்போ நமக்கு ஒரு ஜியோ வந்திருக்குது. ஜியோ வந்து அகைன் அவங்க சொன்ன மாதிரி அகழி தோன்றது மட்டும் இல்லாமல் சூரிய மின்வேலி அமைக்கிறது மட்டும் இல்லாமல் அது முறையாக பராமரிக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வனவிலங்குகள் அதிகமான உள்ள பகுதிக்கு முதல் உரிமை கொடுக்குறோம். puliyangudi பகுதி அதிகமாக ஏற்கனவே பல இன்சிடென்ட் நடந்ததுனால இந்த பகுதிக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். இனிமேல் வித்தின் 2 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம எல்லா பணிகளும் துரிதப்படுத்தி நம்ம சீக்கிரமாக அதை பண்ணி முடிச்சிருவோம். ஸோ இது நமக்கு முக்கியமாக நம்மளை தென்காசி மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இப்போ தென்காசி மாவட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அகழி வெட்டுறதுக்கும் அண்ட் சூரிய மின்வேலி அமைக்கிறதுக்கும் கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. பண்டு ஒதுக்கியாச்சு, பண்டு ஒதுக்கிட்டாங்க. இமீடியட்டாக நம்ம வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வித்தின் இந்த மந்தில் நம்ம எஸ்டிமேட் ரெடி பண்ணி நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ள ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். முக்கியமாக எந்த பகுதி வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்குதோ அந்த பகுதியை தான் நம்ம இது பண்ணுறோம். ஏன்னா இந்த puliyangudi பகுதி பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற பகுதி. ஸோ puliyangudi பகுதி, கடையநல்லூர் பகுதியெல்லாம் கொஞ்சம் வனவிலங்குகள் நடமாட்டமும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு தான் முதலுரிமை கொடுத்துட்டு இருக்கிறோம். முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகளோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா பொதுமக்கள் ரொம்ப அவங்க வந்து காலையில் ஏர்லி போகிறாங்க, அவங்க எல்லாம் ஒரு கூலி தொழிலாளர் செய்கிறாங்க, அவங்களுடைய கஷ்டம் நமக்கு புரியுது. அவங்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ இரவு ரோந்து பணியை அதிகப்படுத்துகிறோம், தீவிரப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஸ்டாஃப்ஸ் வந்து நம்ம தனியாக கேட்டிருக்கோம். நைட் பேட்ரோல் பண்ணுறதுக்காகவே ஒரு 10 பேர் அடங்கிய குழு கேட்டிருக்கோம். அதுக்கான ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுவும் நம்ம ஏற்பாடுகள் பண்ணி நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த வனவிலங்குகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம காட்டுப்பகுதியில் உள்ள செலவுக்கும் வெளியே வராமல் பாதுகாக்க முயற்சிகள் ஏற்படுறோம். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருந்துச்சுன்னா அவங்க ஏதாவது ஒரு அனிமல், ஏன்னா 24 ஹவர்ஸில் ஏதாவது ஒரு டைமில் பார்க்க போனாங்கன்னா உடனே இமீடியட்டாக நம்ம ஸ்டாஃபுக்கு தெரியப்படுத்த நம்ம இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஸ்பாட்டுக்கு போய் அண்ணன் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நாங்களும் ரோந்து பணி தீவிரப்படுத்துகிறோம். அதுவும் கூடுதலாக ஏதாவது வந்துச்சுன்னா கூட எங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்கு நாங்கள் ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்துருவோம்.
karadi தாக்கியவர்களை பார்க்க வந்த DFO அகில் தம்பி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி தலா 10,000 ரூபாய் வழங்கினார். பின்பு karadi தாக்கப்பட்ட சம்பவ இடத்திற்கு சென்று ட்ரோன் மூலமாக பார்த்ததில் karadi நடமாடிய இடங்களை பார்த்து அப்பகுதியில் கூண்டு வைக்கப்பட்டது. இச்சம்பவத்தால் puliyangudi பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சிற்பி செய்திகளுக்காக ஜெய சரவணன்.